Hello friends, welcome to our channel J D Nice Day. இந்த ஹேர் டையோட கருமையை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல திக்காக இருக்குது. ஒரே ஒரு பொடியை மட்டுமே இதில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் தரும். நரைமுடிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் நல்லாவே மறைஞ்சு கருகருன்னு மாறிடும். வெறும் பத்து நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நைட்டெல்லாம் ஊற வச்சு தான் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் வச்சுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். வெள்ளை முடிகள்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு முதல்ல ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்க இந்த இரும்பு கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் ஈக்குவல் ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் கலருக்கு மாறி வரும். அது வரையும் வந்து நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருஞ்சீரகமோட கலர் டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியாது, அது கருமையாக இருக்கிறதுனால. வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்ல கருமையாக மாறி வரணும். அது வரையும் வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நிறம் வந்து கம்ப்ளீட்டாக மாறின பிறகு தான் இந்த ஹேர் டைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடையிடையே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெந்தயம் கருஞ்சீரகம் ரெண்டுமே வந்து நரைமுடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் தரும். நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. வளர முடியும் நல்ல ஸ்ட்ராங்காக கருமையாக வளரவும் ஹெல்த்தியான ஒரு ஹேர் க்ரோத் கிடைக்கும். வெந்தயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியானதாக இருந்தாலும் நம்ம இதை வறுத்து யூஸ் பண்ணுறதுனால கோல்ட் ஆகாது. இந்த மாதிரி ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதோட பார்த்திங்கன்னா நரைமுடிகள் அதிகமாகாமலும் ஸ்டாப் ஆகும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கருமையாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இது சூடு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டும் நம்ம பவுடர் பண்ணி ஒன்ஸ் வச்சுக்கிட்டாலே போதும். இதை அடிக்கடி நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணியும் அப்ளை பண்ணலாம், ஹேர் டையாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நிரந்தரமாகவே நரைமுடிகள்லாம் நல்ல கருகருன்னு மாற தொடங்கிடும். அதோட நிறைய கிரே ஹேர்ஸ் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். இளநரை இருக்கிறவங்கலாம் கண்டினியூவஸாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக அந்த இளநரைகள்லாம் படிப்படியாக மறைஞ்சி நல்ல ஒரு நிரந்தரமான கருமைக்கு திரும்புறது கண்கூடாக பார்க்க முடியும். அரைச்ச இந்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக இருக்கிறதுனால நான் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து அரைச்ச பிறகு, அதாவது சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சுன்னா நல்லா ஃபைனாக அரைப்படும். இல்லைன்னா உங்களுக்கு கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா சலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேர்த்துருக்க ரெண்டு இன்க்ரீடியண்ட்லேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நேச்சுரலான பொருட்கள்னால சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. எந்த ஏஜில் இருக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம். இந்த வறுத்த பொடியை எண்ணெயில் ஊற வச்சு கூட அப்ளை பண்ணலாம். அதாவது கோகோனட் ஆயிலோ இல்லை விளக்கெண்ணெயில் சேர்த்து கூட நல்லா ஊற வச்சுட்டு ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரலாம். அதோட இந்த மாதிரி, அதாவது நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிற ஹேர் டை மெத்தட்லேயும் நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணலாம். ரெண்டு விதமாகவும் பயன்படுத்திட்டு வரும்போது பெர்மனெண்ட்டாக நரைமுடிகள்லாம் கருமையாக மாறும். இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ண இதே இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டு spoon coffee powder, instant coffee powder சேர்த்துக்கோங்க.
நீங்கள் எந்த பிராண்டில் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இந்த தண்ணியிலேயே அதையுமே ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இந்த காஃபி டிகாக்ஷன் கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பவுடரும் இது கூட சேர்க்க போகிறோம். நல்ல கருமையை தரக்கூடியது, இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட் தரும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கடாய் வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக கொதி வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், இந்த அளவுக்கு சூடாயிட்ருக்கு, கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடி, அதாவது கருஞ்சீரகம் வெந்தயம் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். சேர்த்த உடனே கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா குறைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பொடியை ஆட் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இது பாதி அளவு கொஞ்சம் சுண்டி வரணும். அதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு முக்கியமான பவுடர் இது கூட சேர்த்து கலந்துக்க போகிறோம். அது சேர்க்கறதுனால தான் நம்ம வந்து இதை ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து உங்கள் முடியில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பொடி வந்து நம்ம வெந்தயமும் கருஞ்சீரகமும் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து தான் வறுத்துருந்தோம். நீங்கள் நிறைய கூட ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அந்த ரெடியூஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஸோ பாதி அளவு நம்ம சேர்த்த தண்ணி வந்து ஒரு பாதி அளவு குறைஞ்சி வந்திருக்கு, நல்லா திக்காக. இந்த சமயத்தில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்க போகிற ரொம்ப முக்கியமான இந்த பொடி என்னென்னா அவுரி இலை பொடி சேர்க்குறேன், இண்டிகோ பவுடர். அவுரி இலை பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதை சேர்த்துட்டு இன்னும் நல்லா திக்காகட்டும். அதாவது ஹேரில் அப்ளை பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு ஓரளவு திக்னஸ் ஆகட்டும், ரொம்ப ட்ரையாகவும் ஆக வேண்டாம். ஓரளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரியும் ஆகிடும். அதே சமயம் ரொம்ப திக்காகவும் ஆகக்கூடாது. அந்த கடாயோடு ஒட்டின மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் ஆச்சுன்னா உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணும்போது சீக்கிரமாக உதிர்ந்து வந்துடும், சரியாக முடியல பிடிக்காது. அவுரி பொடி சேர்க்கறதுனால நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவே வந்து எவ்வளோ க்ரே ஹேர் இருந்தாலும் கவர் பண்ணி கொடுத்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் பண்ணும். ஹேர்டையோட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கரு கரு கருன்னு இருக்குது. ஸோ இது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும் போதும் நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த ஹேர் டை இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். மூடி எதுவும் போடாமல் ஓப்பன்லேயே நல்லா ஆற விட்டுடுங்க. இது இப்போ வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதோட திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நல்லா வந்து உங்கள் முடியில் பிடிக்கும். க்ரே ஹேர்லலாம் பிடிச்சி சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல கருமையாக சேஞ்ச் ஆகும். இளநரைகளாக இருக்கிறவங்க வந்து அந்த நரைமுடிகளோட ஷேடு வந்து படிப்படியாக குறைஞ்சி ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போதும் நரைமுடிகள் வந்து பர்மனெண்ட்டாக நல்ல கருகருன்னு மாறும்.
ஹேர் டை அப்ளை பண்ணும்போது முடி நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மினிமமாக ஒரு ஒரு மணி நேரம், மேக்ஸிமம் ஒன்றரை மணி நேரம் வரையும் கூட விடலாம். அதுக்கப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஷாம்பு ஷியக்காய் எதுவுமே போட வேண்டாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்தில் ரெண்டு தடவை அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரலாம். கண்டினியூவாக நீங்கள் வந்து இதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது கிராஜுவலாக அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப சட்டுன்னு இந்த பவுடரை மட்டும் நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணணுமோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இதை சூடு பண்ணும்பொழுது மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஒரு டென் மினிட்ஸ் டைம்லேயே இந்த ஹேர் டையை சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அமேசிங்கான ரிசல்ட் தெரியும். ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் எல்லா ஏஜ்லேயும் பயன்படுத்தக்கூடிய பெஸ்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நரைமுடிகள் கருமையாக மாறுறதோட முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகும். ஹேர் டை வந்து எப்போவுமே இரும்பு பாத்திரத்தில் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பவுடர் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆயிலில் கூட மிக்ஸ் பண்ணி, அதாவது தேங்காய் இல்லை விளக்கெண்ணெயிலையோ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக எப்போல்லாம் ஹேர் க்ரே ஹேர் தெரியுதோ அந்த சமயத்தில் நீங்கள் டச்சப் மாதிரி கொடுத்து கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நேச்சுரல் ஹேர் டை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.